திருவண்ணாமலை மாவட்டத்தில் கீழ்பெண்ணாத்தூர் வட்டாரத்தில் கல்லாயி, சொரத்தூர், அகரம் கிராமங்களில் ஃபென்சல் புயல் மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. நடைபெற்ற மருத்துவ முகாமினை டாக்டர் ஆர். சரவணன் வட்டார மருத்துவ அலுவலர் அவர்கள் துவக்கி வைத்தார். மருத்துவ முகாமில் மருத்துவர் திரு. ரஞ்சித் மற்றும் மருத்துவக் குழுவினர், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் சதீஷ் பாபு, சமுதாய நல செவிலியர், சுகாதார ஆய்வாளர் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் 560க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பருவகால நோய்களுக்கான மருத்துவ சிகிச்சைகளை பெற்று பயன் அடைந்தனர். மேலும் மருத்துவ குழுவினர் செல்லும் கிராமங்களில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளில் கிருமிநாசனம் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் மருத்துவக் குழுவினரால் பருவகால நோய்களால் ஏற்படும் பாதிப்புகளை கண்டறிவது குறித்தும் அதனை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்தும் நலக்கல்வி கிராம மக்களுக்கு வழங்கப்பட்டது.